வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசியின் சிறந்த குணங்களை பற்றியும் ஒவ்வொரு ராசிக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குதுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நிறைய வெற்றிகளை அடைஞ்சிருவோம்னு சொல்லலாம். சில ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா வாழ்க்கை ரொம்பவுமே சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் சில ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கஷ்டங்களை கொடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பார்த்திங்கன்னா என்னென்ன விஷயங்கள் ரொம்பவுமே சிறப்பாக அமையும், எந்த விஷயம் கொஞ்சம் சற்று கஷ்டமாக அமையுங்கிறத பற்றி தான் இந்த முழு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பப்போவே நோட்டிஃபிகேஷனாக வரும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிக பேச்சு திறன் உள்ளவங்களாக இருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்களை யாராச்சும் புண்படுத்தினாங்கன்னா அவங்களோட மனதை புண்படுத்தும் வகையில் பேசக்கூடியவங்களாக கண்டிப்பாக இவங்க இருப்பாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பாகவே தர்ம வழியை பின்பற்றணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பொழுதுக்கும் பார்த்தீங்கன்னா எப்போவுமே நியாய அநியாயங்களை பின்பற்றக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க விளையாட்டுன்னு வந்தாங்கன்னா அதில் முதல் இடம் பெறுறது அதிகமான வாய்ப்புகள் இவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிடலாம். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான பிடிவாத குணம் இவங்க வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். யாருக்காகவும் எதுவுமே இவங்க விட்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. அதே போல் எல்லா விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கவனிக்கும் தன்மை இவங்களுக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லிடலாம். இவங்களை யாருனாலையுமே ஏமாற்ற முடியாதுன்னு உறுதியாக சொல்லிடலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா ரிசர்ச் சார்ந்த விஷயங்களை அதிகமான ஈடுபாடுகள் கொண்டவங்கன்னு சொல்லிடலாம். எல்லா விஷயங்களையுமே ரிசர்ச் பண்ணி பண்ணி இவங்க சிந்திச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அதிக உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மைகள் இவங்களுக்கு அதிகமாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோபங்கள் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லிடலாம். அதே போல் இவங்ககிட்ட பேசி ஜெயிக்கிறதுங்கிறது ஒரு முடியாத தன்மையாக இருக்கும். ஆனால் இவங்க பேச்சிலேயே பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு உண்மை அங்கே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இவங்க கோபமாக பேசுவாங்க, இல்லைன்னா தூக்கி எறிஞ்ச மாதிரி பேசுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிடலாம். ஆனால் இவங்க எப்படி பேசிட்டாலும் சரி, அந்த கருத்தில் கண்டிப்பாக உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு தர்மம் உள்ளடங்கியதாக தான் கண்டிப்பாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் இவங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்தை தொடங்கிட்டாங்கன்னா சரி, அதில் வெற்றி பெறாமல் இவங்களுக்கு தூக்கமே வராதுன்னு உறுதியாக சொல்லிடலாம். இவங்க அந்த விஷயத்தை பற்றி மட்டுமே சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதில் எப்படி வெற்றி அடையணும்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதிலேயே வெற்றியும் அடைஞ்சிருவாங்கன்னு உறுதியாக சொல்லிடலாம்.
ரொம்பவுமே அதிகமான உழைப்பாளிகள் இவங்க சொல்லிடலாம். அதாவது கடுமையான உழைப்பாளிகள் இவங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையில் நிறைய தோல்விகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எந்த அளவுக்கு தோல்விகள் ஏற்பட்டாலும் சரி, இவங்க திரும்பி திரும்பி எந்திரிச்சு நின்றுக்கிட்டே தான் இருப்பாங்க. இவங்கனால ஒரு வேலையை செய்யாமல் இருக்கவே முடியாது. இவங்களே முயற்சி செஞ்சாலும் சரி, ஒரு வேலையை செய்யாமல் இவங்கனால இருக்க முடியாது. இவங்க பார்த்தீங்கன்னா அதிகமான செல்வந்தராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி செல்வந்தம் இல்லைனாலும் சரி, இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் செல்வம் அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு உறுதியாக சொல்லிடலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கை ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். ஆனால் அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா குழந்தை பிறப்புக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கை கண்டிப்பாக ரொம்பவுமே சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத செலவுகளை இவங்க செய்யவே மாட்டாங்க. இவங்களுக்கு எது தேவையோ அதை மட்டுமே செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா குறிப்பாக விருச்சிக ராசிக்காரங்க நிறைய செல்வம் சேர்க்கறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அந்த செல்வம் ஃபுல்லாகவே இவங்களுக்கு யூஸ் ஆகுமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே சற்று கேள்விக்குறியாக தான் இருக்கும். அந்த முழு செல்வமும் இவங்களுக்காக பயன்படாது. இவங்களோட குடும்பத்துக்காகவோ இல்லை மற்றவங்களுக்காக தான் அங்கே இவங்க செல்வம் பயன்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இவங்க எப்பவுமே இவங்களோட எண்ணங்களை எப்படி இருக்குன்னா, வாழ்க்கையில் ஒரு சாதனையாளனாக இருக்கணும், இல்லைன்னா வெற்றி பெற்றவனாக இருக்கணும், இல்லைன்னா தலைமை பொறுப்பில் இருக்கணும், இப்படிங்கிற எண்ணங்கள் இவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்க பேச்சாற்றல் உள்ளவங்களாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நகைச்சுவை கலந்த பேச்சுகள் இவங்களுக்கு அடிக்கடி வரும். இவங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஆடம்பரமான வசதிகளை இவங்க விரும்பக்கூடியவங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது சொகுசாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் அங்கே இவங்கனால இருக்கவே முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இவங்க எப்பவுமே செயலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா சிறிய வயதுல எல்லாம் நிறைய கஷ்டங்கள் பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லிடலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா காசு விஷயத்தில் ஏதோ ஒரு விஷயத்தில் கண்டிப்பாக இவங்க கண்டிப்பாக கஷ்டங்கிறத அனுபவிச்சிருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை சுதாரிச்சுக்கிட்டு இவங்களோட வயது ஆக ஆக பார்த்தீங்கன்னா நிறையா செல்வங்கள் சேர்த்திடுவாங்க. அப்புறம் இந்த விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இந்த பழமொழி சார்ந்த விஷயங்களை அதிகமான ஈடுபாடு கொண்டவங்களாக இருக்கும். வாழ்க்கை எப்படி அமைகிறது அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக எண்ணங்கள் இருக்குன்னு சொல்லிடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உள் உணர்வுங்கிறது அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது என்ன நடக்க போகுதுங்கிறது எண்ணம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லிடலாம். இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரை பற்றியுமே அதிகமான திங்கிங் உள்ளவங்களாக இருப்பாங்க. அதாவது இப்போ என்ன நடக்கிறதுங்கிறது இவங்களுக்கு முக்கியமே கிடையாது. இவங்களோட ஃப்யூச்சர் எப்படி இருக்குதுங்கிறது தான் இவங்களுக்கு எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். இவங்க வாழ்க்கை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரிசர்ச் சார்ந்த விஷயங்களை அதிகமாக ஈடுபாடு கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கை அனுபவத்தினால நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளுவீங்க. அதாவது மற்றவங்களுக்கு புரியாத விஷயங்கள்லாம் நிறைய விஷயங்களை கற்றுக்குவீங்க. ஆனால் அதைய போய் மற்றவங்களுக்கு சொன்னால் அது மற்றவங்களுக்கு புரியாது. இந்த ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு சாபமே என்னன்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்காக நடிக்க வேண்டியது இவங்க வாழ்க்கை ஃபுல்லாகவே இருக்கும்னு சொல்லிடலாம். அதாவது மற்றவங்களுக்கு முன்னாடி நிறைய விஷயங்களை நடிப்பாங்க. உள்ள இவங்களுக்கு உணர்வு பூர்வமாக நல்லாவே தெரியும் இந்த விஷயம் வேஸ்ட்டு தானே. ஆனால் மற்றவங்களுக்கு முன்னாடி நடித்து தேர்ற வேண்டிய கட்டாயத்தில் இவங்க இருப்பாங்கன்னு உறுதியாக சொல்லிடலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க அம்மா பிரியராக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிடலாம். அம்மா மேலே ரொம்பவுமே அக்கறை கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்க எப்பவுமே கூட்டமாக இருக்கிறது இவங்களுக்கு பிடிக்காதுன்னு கூட சொல்லிடலாம். அதாவது இவங்களுக்கு யார் தேவையோ அவங்க மட்டும் இவங்க கூட இருந்தால் போதும். அதாவது இவங்களுக்கு ஒருத்தங்களை தான் பிடிக்குதுன்னா அந்த ஒருத்தங்க மட்டும் இவங்க லைஃப் ஃபுல்லாக இருந்தாலே போதும்னு நினைக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களோட எண்ணங்களை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு புதிய விஷயம் கண்டுபிடிக்கணுங்கிற எண்ணங்கள் தான் இவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு புதிய முயற்சிகள் இவங்க எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ரிசர்ச் பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உண்மையான விஷயங்களை தெரிஞ்சுக்கணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இதனாலேயே பார்த்தீங்கன்னா சொசைட்டி அளவில் இவங்க நிறைய விஷயங்களை நடிக்க வேண்டியது இருக்கும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நிறைய விருச்சிக ராசிக்காரங்க புதுசாக ஏதாச்சும் ஒரு விஷயத்தை உருவாக்குறதுல இவங்களுக்கு அதிகமான எண்ணங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த விஷயத்த முழுமையாக தெரிஞ்சுக்கணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால இவங்க எந்த அளவுக்கு பயன் பெறுறாங்கங்கிறது இவங்களுக்கு கவலை கிடையாது. ஆனால் இவங்களுக்கு எது பிடிக்குதோ அதையும் முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. இதனால பார்த்தீங்கன்னா இவங்களை சுற்றி இருக்கிறவங்க கிட்ட இருந்து இவங்க கெட்ட பேர் வாங்குறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதாவது சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன்டா அது பிரயோஜனமே இல்லையே, அதனால நீ என்னத்தை தெரிஞ்சுக்க போறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்களுக்கு அதில் எல்லாம் நாட்டங்கள் கிடையாது. இவங்களுக்கு என்ன தெரியணுமோ அதை தெரிஞ்சுக்கிட்ட பின்னர் தான் மனசே அடங்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வரம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு உங்களோட கடுமையான உழைப்பை போடுறீங்களோ அதுக்கேற்ற கண்டிப்பாக லாபங்களும் உறுதியாக கிடைக்கும். இது உங்கள் லைஃப் ஃபுல்லாகவுமே கண்டிப்பாக கிடைக்கும். அதனால எந்த ஒரு காரியத்தினாலையும் எந்த ஒரு விஷயத்தினாலையும் சரி, உங்களோட முயற்சிகளையும் சரி, உங்களோட கடுமையான உழைப்பையும் கைவிட்டுறாதீங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகளை உண்டாக்கிரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க எந்த ஒரு தப்பான செயலும் இவங்க வாழ்க்கையில் செஞ்சிடக்கூடாது. அதனால இவங்க நிறைய பாதிப்புகளை காண வேண்டியது இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா வாழ்க்கை ஃபுல்லாகவுமே அது தொடர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா குறிப்பாக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசிக்காரங்க யாருமே கடன் வாங்கிடாதீங்க. அப்படி வாங்கிட்டிங்கன்னா அதனால பெரிய கஷ்டங்கள் உங்கள் வாழ்க்கையில் உண்டாயிரும். அதனால கடன் வாங்குறத கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்க தவிர்க்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க எப்பவுமே பார்த்திங்கன்னா சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய விருச்சிக ராசிக்காரங்க கண்டிப்பாக இவங்களோட பிறந்த இடத்துல கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்லிடலாம். அதாவது வெளி இடத்துல போய் தான் கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா இடங்கள்னால அதிக லாபங்கள் ஏற்படும் சொல்லிடலாம். அதாவது இது இந்த ரியல் எஸ்டேட் செய்கிறதுனால கண்டிப்பாக நிறைய லாபங்கள் பெறலாம். இவங்க வாழ்க்கையிலே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இடம் வாங்கி போடுற யோகம் இவங்களுக்கு அதிகமாக அமையும். ஆனால் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா சொத்துக்கள் அமைப்புங்கிறது இருக்குது. ஆனால் கடுமையாக உழைச்சாதான் இவங்களுக்கு சொத்துக்கள் அமைப்புங்கிறது உண்டாகும். விருச்சிக ராசிக்காரங்களோட அப்பாலாம் பார்த்திங்கன்னா எப்பவுமே அதிகமான மற்றவங்களுக்கு உதவி செய்கிற எண்ணங்கள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லிடலாம். அதே போல் பார்த்திங்கன்னா உங்களை விட அவங்க மற்றவங்களுக்கு நிறையா உதவிகள் செய்வாங்க. அதுக்காக உங்கள் மேலே அன்பு கிடையாதுன்னு கிடையாது. கண்டிப்பாக உங்கள் மேலே அதிகமான அன்புகள் இருக்கும். ஆனால் உங்கள் குடும்பத்துக்காக நிறைய விஷயங்கள் செய்கிறத விட ஊருக்காக நிறைய விஷயங்கள் கண்டிப்பாக செய்வாங்க. மற்றவங்களுக்கு நிறைய உதவிகளும் செய்வாங்க. இதுக்கு ஒரு பழமொழி இருக்குது, ஊராம்பிள்ளைய ஊட்டி விட்டால் தாம்பிள்ளை தானே வளரும்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி இவங்க இருப்பாங்க. ஆனால் நிறைய விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் உங்களோட அப்பாவுக்கும் பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் இருந்துட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. உங்களோட அம்மா பார்த்தீங்கன்னா எப்பவுமே உங்கள் மேலே அன்பாக இருப்பாங்க. நீங்களும் உங்கள் அம்மா மேலே அதிகமான அன்பு வச்சுருப்பீங்கன்னு சொல்லிடலாம். ஆனால் உங்களோட சிந்தனைகளும் அவங்களோட சிந்தனைகளும் பார்த்திங்கன்னா நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா அவங்க உங்களோட லைஃபு மேலே அதிகார தன்மை அதிகமாகவே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பெற்றோர்கள் வகையில் பார்த்திங்கன்னா அதிகமான லாபங்களும் பெறுவாங்க. ஆனால் அதே வகையில் பார்த்திங்கன்னா அவங்களால அதிகமான மன வருத்தங்களும் கஷ்டங்களும் பெறக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிடலாம். அப்புறம் இவங்க வாழ்க்கை துணை பார்த்திங்கன்னா இவங்களுக்கும் அவங்களுக்கும் நிறைய ஒற்றுமை கண்டிப்பாக இருந்தாலும் சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. விருச்சிக ராசிக்காரங்களோட இயல்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள அன்பு நிறையாக இருந்தாலும் அதை எப்படி வெளிக்காட்டுறதுங்கிறது இவங்களுக்கு தெரியாது. அதனாலேயே பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கை துணை மேலே சிறிய பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. விருச்சிகத்துக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே வாழ்க்கை துணையினால சிறிய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு கண்டிப்பாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். அப்படி இருந்தால் மட்டுமே இவங்க வாழ்க்கை ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும்னு சொல்லிடலாம். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அங்கே ஏதாச்சும் சிறிய சண்டை சச்சரவு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரிவுகள் ஏற்படுறதுக்கு கூட அங்கே வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் உங்கள் குழந்தைகள் மேலே நீங்கள் அதிகமான அன்புகள் வச்சுருப்பீங்கன்னு சொல்லிடலாம். அப்புறம் உங்கள் குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சுகத்தோட வாழ்கிறதுக்கு அதிகமாக விரும்புவாங்க. நீங்கள் அவங்களுக்காக நிறைய சொத்துகள் சேமித்து வச்சுருப்பீங்க. உங்களோட குழந்தைகள் பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட் சார்ந்த விஷயங்களை அதிகமான நாட்டங்கள் கொண்டிருப்பாங்கன்னு சொல்லிடலாம். நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் குழந்தைகள் மீது அன்பும் அக்கறையும் வச்சுருப்பீங்களோ அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைகளும் உங்கள் மேலே அன்பு அக்கறையும் வச்சுருப்பாங்க. உங்களோட வாழ்க்கையில் ரொம்பவுமே சிறப்பான காலகட்டம்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அங்கே உங்கள் குழந்தைகள்னால கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அப்புறம் விருச்சிகத்துக்கு பார்த்திங்கன்னா தொழில் அமைப்புங்கிறது எப்பவுமே ஒரு சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உயர் பதவிகளை அடையிறக்கும் இவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிடலாம். உங்கள் தொழிலில் பார்த்தீங்கன்னா இல்லை வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், நீங்கள் எந்த அளவுக்கு உங்களோட உழைப்புகளை போடுறீங்களோ அதுக்கேற்ற லாபங்களும் உங்களோட தொழிலில் கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா விருச்சிகத்தில் இந்த ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்களை ஈடுபடுவாங்கன்னு சொல்லிடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பந்தயம் கட்டுறது, லாட்ரி டிக்கெட்டு இது போன்ற விஷயங்கள்ல ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. விருச்சிகத்துக்கு பார்த்திங்கன்னா ஈஸியாக காசு வர்றது எந்த வழியோ அதையே சிந்திக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பிடிவாத குணம் கண்டிப்பாக இருக்கும். அது இவங்களோட தொழிலில் பார்த்திங்கன்னா அதிக லாபங்களை ஈட்டு கொடுக்கணும் உறுதியாக சொல்லலாம். விருச்சிக ராசியை பார்த்திங்கன்னா எப்பவுமே சுதந்திரமாக இருக்கணும், மன நிம்மதியோடு இருக்கணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா குறிப்பாக உண்மை தன்மையை புரிஞ்சுக்கணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்கள் லைஃப்பில் அப்படியே நடந்துராது. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்கள் சுயஜாதக அடிப்படையில் நான் சொன்ன விஷயங்கள் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் அப்படியே நடக்கும். சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா குறைவாக தான் நடக்கும். அதையே நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிதாக எண்ண மாட்டீங்க. ஆனால் இந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும், நீங்கள் பெரிதாக எண்ண மாட்டீங்க. உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட